வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார் தென்லா நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் முன்னூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு செகண்ட் ட்ரையல் நம்பர் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ட்ரையல் நம்பரை வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கு நம்ம வந்து பிசி பெஸ்ட்டு போலில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் போர்டு மாறாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஆனால் வந்து ஏ போலில் போர்டு மாறி உட்காந்துச்சு பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அந்த டார்கெட் ஒரு அற்புதமாக வந்து நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருந்து ஒரு வேலை நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்திங்கன்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குன்னா பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் பாருங்கள் அஞ்சாம் நம்பர் வந்து பதினெட்டு நாளாக ஓப்பன் இருந்துச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருச்சு இன்றைக்கி ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கு நம்ம ஏ போர்டில் பாருங்கள் ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் அற்புதமாக நம்ம ஹிட் பண்ண மாதிரியே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகிருக்கு நம்ம டார்கெட் பண்ணது ஒரு வெற்றி கிடச்சிருக்கு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஒன்றர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் ரிசல்ட்டு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு நம்ம ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் நம்ம செட் ஆகலை நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தொம்போது அறுபத்திரெண்டு இருபத்தாறு இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே ரெண்டாம் நம்பர் வச்சிருந்தோம் ஆனால் நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் டபுள் ஸ்ரோன்னு சொல்லி ரெண்டு வச்சிருந்தோம் ஆனால் வந்தது அஞ்சா நம்பர் தான் டபுள் ஸ்ரோ வந்துருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி ஃபஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஆறு கொடுத்துருந்தோம் ரெண்டு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரதுக்குள்ளோட வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னதெல்லாம் கரெக்ட்டு தான் வந்ததும் கரெக்ட்டு தான் ரெண்டாம் நம்பர் ஆனால் என்னென்னா பிசியில் கொடுத்துருந்தோம் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் ஆனால் ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துச்சு ஒரு வேலை வந்து நீங்கள் ஏ போர்டில் வச்சு

இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட ஒரு பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் ஒரு பட்டனை மறக்காம அமுதி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலேயே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸு உங்களுக்கு ஏன் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங் நோ பெட்டிங் ஃபஸ்ட்டு எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கிழக்கு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசன்ஸ் வீடியோ நண்பர்கள் வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தி நாலு நாள் ஏழு வந்து இருபத்தி ஒன்று நாள் ஆறு வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஏழு அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போரில் நாலு வந்து முப்பத்தி ஏழு நாள் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஒன்று வந்து பதினேழு நாள் ஆகுது பீபோர்டில் எட்டாக நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சிபோல் எட்டு வந்து இருபத்தொரு நாள் சைபர் வந்து பதினேழு நாள் மூணு வந்து பதினோரு நாள் ஆகுது சீபோர்டில் ஒரு எட்டு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டேர்த்து ப்ரோட்டிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏன்னா ஏபிபிசிஏசியா நம்பர்ஸ் பார்த்துக்கலாம் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு சைபர் அஞ்சு சைபர் ரெண்டு சைபர் ஏழு எழுபது இருபத்தஞ்சு இருபது இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு சைபர் ஆறு அறுபது அப்படின்னு கொடுத்தவர்கள் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோடு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் உங்களோட கெஸ்ஸிங் ஏ கெஸ்ஸிங் மேட்ச் வச்சுரு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே இருக்கிறதுல முக்கியமான எண்கள் வந்து இங்கே எடுத்து எழுதியிருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு இருபத்தஞ்சு சைபர் ரெண்டு இருபது சைபர் ஏழு இருபதுன்னு கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அனுப்புனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூபில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்படின்ட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்னைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்திங்கன்னா சைபர் கிடச்சிருக்கு அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்கு உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு அடிச்சிருக்காங்க ஓகேங்களா ரெண்டு அஞ்சுக்கு ஒன்று ஒரு அஞ்சா நம்பர் வந்து ரிட்டன் வரணும் அப்படின்னா அஞ்சுக்கு வந்து பவர் அடிக்கணும் ஸோ அந்த மெத்தேட் தான் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபார்முலாவிலையும் சைபர் அஞ்சும் வருது எகைன்ஸ் வருது ஸோ அதனால் வந்து ஆல்போர்டின சைபரே அஞ்சு நான் மேட்ச் பண்ணுறேன் எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது அப்படி பார்க்கும்பொழுது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து இது ஜஸ்ட் வார் மட்டும் மட்டும்தான் நம்ம உங்கள் கெஸ்ஸிலேயும் வந்து இதே மாதிரி சைபரும் அஞ்சு வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு நம்பர் எகைன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓகேங்களா ரெண்டாம் நம்பர் திரும்ப வரணும் அப்படி வரலன்னா ரெண்டுக்கு பவர் ஏழு வரும் ஸோ அந்த மாதிரி தான் கான்செப்டெலாம் இன்றைக்கி அடிப்பாங்க அந்த வார்க்கு தான் வருது எல்லா இடத்துலையும்

எழுநூற்றி ஆறு எழுநூற்றி அறுபது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அந்த த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் சோழ கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸி மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் நான் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் நம்ப சூப்பராக இருக்கலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ